கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மை ஒன்று கூட்டி சேர்த்த அவருடைய கிருபைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்தரிப்போம். ஹல்லேலூயா. நன்றி இயேசப்பா, நன்றி நன்றி நன்றி. மட்டும் ஆண்டவரே, எங்களை பாதுகாத்து பராமரித்து நடத்தி வந்த வழிகளுக்காக நன்றி ஆண்டவரே, ஸ்தோத்திரம். ஒரு விசை கூட எங்களுடைய ஆவி ஆத்மா சரீரத்தை உங்களுடைய இரத்தத்தால் கழுவி எங்களை பரிசுத்தப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். போற்றுவேன் ஏசுராஜனே ஆத்மநேசரே, ஏற்றி புகழ் பாடி எந்த நாவல் தீர்த்திட போற்றுவேன் இன்பராஜனே. என் இயேசுதேவா என்னை மீட்ட நாதா, என் இயேசுதேவா என்னை மீட்ட நாதா, அன்பேவின் சோறுபா ஆட்கொண்ட அருபா, அன்பேவின் சோறுபா ஆட்கொண்ட அருபா. ஏற்றுவேன் என் உள்ள மதினால் துதி உள்ள மதினால், சாற்றி என் நேசர் அன்பை போற்றிடுவேன் நான், நீதம் போற்றிடுவேன் நான். போற்றுவேன் ஏசுராஜனே ஆத்மநேசரே, ஏற்றி புகழ் பாடி எந்த நாவல் தீர்த்திட போற்றுவேன் இன்பராஜனே. ஆழக்குழியில் அமிழ்ந்திடும் வேளை, ஆழக்குழியில் அமிழ்ந்திடும் வேளை, மீள இவ்வேழை மீதன்பு கொண்டிரே, அன்பு கொண்டிரே. என் செய்வேன் என் அன்பரேசுவே, பிரிய அன்பரேசுவே, அன்பே ஏழை எண்ணி ஏற்றி போற்றுவேன், புகழ்ந்து ஏற்றி போற்றுவேன். போற்றுவேன் ஏசுராஜனே ஆத்மநேசரே, ஏற்றி புகழ் பாடி எந்த நாவல் தீர்த்திட போற்றுவேன் இன்பராஜனே. உன்னத வீட்டை மன்னா நீரிய என்ன இக்கோலம் அண்ணல் எடுத்தீரே, நன்றியாலே போற்றிடுவேன் நான், உம்மை போற்றிடுவேன் நான். மன்னா உந்தன் அன்பா காதல் கொள்ளுதே, உள்ளம் காதல் கொள்ளுதே. போற்றுவேன் ஏசுராஜனே ஆத்மநேசரே, ஏற்றி புகழ் பாடி எந்த நாவல் தீர்த்திட போற்றுவேன் இன்பராஜனே.
உபாகமம் 15வது அதிகாரம் 11வது வசனம். Let's turn our Bibles to Deuteronomy chapter 15 and verse 11. தேசத்திலே எளியவர்கள் இல்லாதிருப்பதில்லை, ஆகையால் உன் தேசத்திலே சிறுமைப்பட்டவனும் எளியவனுமாகிய உன் சகோதரனுக்கு உன் கையை தாராளமாய் திறக்க வேண்டும் என்று நான் உனக்கு கட்டளையிடுகிறேன். God wants us to help the poor and needy. நீதிமொழிகள் 19வது அதிகாரம் 17வது வசனம். Proverbs 19 and verse 17. ஏழைக்கு இரங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான், அவன் கொடுத்ததை அவர் திரும்ப கொடுப்பார். He that lendeth unto the poor, he is lending unto the Lord. Bible says in Proverbs 19:17. ஏழைக்கு இரங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான், அவன் கொடுத்ததை அவர் திரும்ப கொடுப்பார் என்று பார்க்கிறோம். நீதிமொழிகள் 28:27 வாசிக்கிறோம். தரித்திரருக்கு கொடுப்பவன் தாழ்ச்சி அடையான், தன் கண்களை ஏழைகளுக்கு விலக்குகிறவனுக்கோ அநேக சாபங்கள் வரும். நமக்கு தெரிந்தது, கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். அது மாத்திரமல்ல, தரித்திரருக்கு கொடுப்பவனும் என்ன ஆக மாட்டாங்கன்னா தாழ்ச்சி அடைய மாட்டார்கள். இயேசு ஒரு சம்பவத்தை மத்தேயு 19வது அதிகாரத்திலே நம்ம பார்க்கிறோம். இந்த ஐஸ்வர்யமுள்ள ஒரு மனுஷன் இருந்தான். அவன் நித்திய ஜீவனை அடைய வேண்டும் என்று இயேசு கிட்ட வரும்பொழுது இயேசு சொன்னார், நீ பூரண சற்குணனாய் இருக்க விரும்பினால், மத்தேயு 19:21, we read in Matthew 19 and verse 21, நீ பூரண சற்குணனாய் இருக்க விரும்பினால் போய் உனக்கு உண்டானவைகளை விற்று தரித்திரருக்கு கொடு. So God always had the mind for the poor people. Mark 14:7, we read in Mark 14 and verse 7 also about this. தரித்திரர் எப்போதும் உங்களிடத்தில் இருக்கிறார்கள், உங்களுக்கு மனதுண்டாகும் போதெல்லாம் நீங்கள் அவர்களுக்கு நன்மை செய்யலாம், நானோ எப்போதும் உங்களிடத்தில் இரேன். When it comes to helping, doing charity and pleasing Jesus, the first preference must be given to the Lord's work. அதை தான் நம்ம பார்க்கிறோம். அந்த பாவியான ஸ்திரீ என்ன பண்ணான்னா, இயேசுவுக்கு அந்த இயேசுவினிடத்தில் நற்கிரியை செய்தாள். அந்த தைலத்தை என்ன பண்ணான்னா சிரசின் மேல் ஊற்றினாள் என்று மூன்றாவது வசனத்திலே பார்க்கிறோம். அவர் பெத்தானியாவில் குஷ்டரோகியா இருந்த சீமோன் வீட்டிலே போஜன பந்தி இருக்கையில் ஒரு ஸ்திரீ விலையேற பெற்ற நளதம் என்னும் உத்தம தைலம் உள்ள வெள்ளைக்கல் பரணியை கொண்டு வந்து அதை உடைத்து அந்த தைலத்தை அவர் சிரசின் மேல் ஊற்றினாள். இந்த தைலத்தை இப்படி வீணாய் செலவழிப்பானேன் என்று சொல்றாங்க. எப்பயுமே பார்த்தீங்கன்னா, when it comes to Jesus, you must give first preference to Jesus. இவங்க அதனால தான் பார்த்தீங்கன்னா இயேசுவுக்கு அதை செலவழிக்கும் பொழுது சீமோன் சொல்றான், இதை வந்து தரித்திரருக்கு சிலர் சொல்றாங்க தங்களுக்குள்ளே விசனம் அடைந்து, இந்த தைலத்தை இப்படி வீணாய் செலவழிப்பானேன், இதை 300 பணத்துக்கு அதிகமான கிரயத்துக்கு விற்று தரித்திரருக்கு கொடுக்கலாமே என்று முறுமுறுக்கிறாங்க. அப்பொழுது இயேசு சொல்றாரு, அவளை விட்டு விடுங்கள், ஏன் அவளை தொந்தரவு படுத்துகிறீர்கள்? என்னிடத்தில் நற்கிரியை செய்திருக்கிறாள். தரித்திரர் எப்போதும் உங்களிடத்தில் இருக்கிறார்கள். So we should know, இதில் ஒரு விதத்தில் பார்க்கும்பொழுது இயேசுவுக்கு நம்ம நற்கிரியை செய்வதிலே அதிலே நம்ம முனைந்து இருக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, we should also know that the poor are with us always. தரித்திரர் எப்போதும் உங்களிடத்தில் இருக்கிறார்கள். உங்களுக்கு மனதுண்டாகும் போதெல்லாம் நீங்கள் அவர்களுக்கு நன்மை செய்யலாம். We should have mind to help the poor. That's what I want to stress in this. Mark 14:7. Whenever you wish, you can do something good to them, says the Amplified Bible. <clears throat> Whenever you wish, you can do something good to them. நம்மால இயன்ற உதவியை நாம் செய்யும் பொழுது தாழ்ச்சி அடையாதபடிக்கு கர்த்தர் நம்மை காத்துக்கொள்ளுவார். ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த வேளையிலே கூட கர்த்தாவே, தரித்திரரை ஆண்டவரை நினைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. தரித்திரருக்கு கொடுப்பவன் தாழ்ச்சி அடையான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஏழைகளுக்கு இரங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான் என்று எழுதப்பட்டிருக்கிறபடி கர்த்தாவே, நாங்கள் ஏழைகளை நினைத்து கொள்ள எங்களுக்கு ஆண்டவரே அந்த மனதை தருவீராக. ஸ்தோத்திரம் அப்பா, உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. Good morning, have a good day, God bless you.